Across your world for information, breaking the myths. You will only find something that happened and that is happening. And yes, the facts, what may happen. Stay tuned for all these and more. Across your world for
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலி பார்க்க போற தலைப்பு குழந்தைகளிடம் சொல்லக்கூடியவை செய்யக்கூடியவை, சொல்லக்கூடாதவை செய்யக்கூடாதவை. சரி, நம்ம தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்து பதிவு செஞ்சவங்க, நம்ம காணொலி எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நன்றி. பார்க்காதவங்க தயவு கூர்ந்து போய் நம்ம காணொலியெல்லாம் பாருங்க. அது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு பதிவு பண்ணுங்க, அப்படியே எல்லாரு கூடயும் அதை பகிருங்க அப்படிங்கிற வேண்டுகோளோட தொடங்குவோம். சரி, நம்ம குழந்தைகளிடம் பேசும்போது சின்ன வயசுல அவங்களுக்கு என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு உளவியல் ரீதியான பாதிப்பு அவங்க வளர்ந்த பிறமும் இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு நம்ம செய்யணும். நிறைய விஷயம் செய்யறது மட்டும் இல்ல, பேசுறதும் இருக்கு. ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, குழந்தைங்க வந்து என்னைக்குமே கெட்டதை பேசாது, கேட்டதை தான் பேசும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது வந்து ரொம்பவே உண்மைங்க. அதனால குழந்தைகிட்ட என்ன பேசணும், என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது, என்ன அவங்களுக்கு நேரம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு நம்ம ஏதாவது கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அது கற்றுக் கொடுக்க வேண்டியது கூட இல்லை. மனித இயல்பாவே வந்து அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் இயல்பான ஒன்று. அந்த ஒரு அன்பை வந்து நம்ம எப்ப பார்த்தாலும் அவங்கள்ட்ட காமிச்சிட்டு இருந்தோம்னா அவங்களும் அதையே எப்பவும் எல்லாத்தையும் காட்டுவாங்க. நம்ம வெறுப்புணர்ச்சியோ இல்லை கோவத்தையோ இல்லை வேற ஏதாவது அது மாதிரி ஒரு எதிர்மறையான செயல்களை அவங்களுக்கு காட்டும்போது தான் அவங்களுக்கு அது பதியுது. அன்பு வந்து இயற்கையானது. அதனால அன்பை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நம்மளும் அந்த கவனத்தோட அன்பா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம முதல் புரிதலா எடுத்துக்கணும். இதுல இருந்து நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் குழந்தையா இருந்தப்போ கிடைக்கல, என் குழந்தையா இருக்கும்போது எனக்கு கிடைக்காது, நான் குழந்தை பருவத்துல கிடைக்காது, என் குழந்தைக்கு எல்லாம் கிடைக்கும், என் குழந்தைய வந்து நான் அதுல சேர்ப்பேன், இதுல சேர்ப்பேன், இதுல ஆர்வம் கொண்டு வருவேன், அதை தூண்டுறதுக்கு இதை பாரு இதை பாரு, இந்த வேலையெல்லாம் செய்யவே கூடாது. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவங்களோட இயல்புக்கு தகுந்த மாதிரி அவங்கள விட்டுணும். அவங்க நீங்க இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்க சிறு வயதுல உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகளை அவங்க மேல திணிக்க கூடாது. அது மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியலையோ அதெல்லாம் வந்து அவங்க செய்யணும். உங்களுக்கு கிடைக்காததுனால சில பேருக்கு அந்த ஒரு பழக்கம் கூட இருக்கு, உனக்காக நான் என்ன வேணா செய்வேன், என்ன வேணா என்கிட்ட கேளு, நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க. கண்டிப்பா அது மாதிரி பண்ணாதீங்க. அது வந்து உளவியல் ரீதியா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது இப்போ மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் ஒரு பெரிய சுமையாவும் ஆயிடும் அவங்க வாழ்க்கை பின்னாடி அவங்களுக்கு. சரி, உனக்காக எது வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னா அப்ப என்னதான் சொல்லலாம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அடுத்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன், இது என்னால பண்ண முடியும் பண்ணுவேன். அவங்கள என்னைக்கும் யதார்த்தத்தோட உண்மையோட வளர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிற்காலத்துலயும் அப்படியே இருப்பாங்க. அப்படி இல்லை இப்பவே நீங்க எல்லாம் அவங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் வாழ்க்கையில பிற்காலத்துல அதே மாதிரிதான் இருப்பாங்க. இது ஒரு பெரிய மனச்சுமையாயிடும். ஒரு விந்தையான வேற உலகத்துல வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த கனவு உலகத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களை மீட்டு கொண்டு வரது வந்து ரொம்ப கடினமான விஷயமாயிடும். குழந்தைய அளவுக்கு மீறி புகழறதோ இல்ல அளவுக்கு மீறி இகழறதோ தவறு. சில பேர் புகழ்வாங்க, என்ன பண்ணாலும் அருமையா இருக்கு, என்ன பண்றீங்க அப்படின்னா உளவியல் ரீதியா அவங்கள வந்து நீங்க தயார்படுத்துறீங்க. நீ தான் இருக்கிறதுலயே சிறப்பான ஆளு, வேற யாரும் உனக்கு நிகரா இல்லை அப்படின்னு. இதுவும் தவறு. மட்டமும் தட்டக்கூடாது. நீ எது செஞ்சாலும் சரியில்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை. நீ செய்யறது நல்லா இருக்கு ஆனா அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதுலயும் நிறைய பிரச்சனை இருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம புடிச்சு தள்ளுறோம் ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கிற இடத்துல. இந்த உலகம் வந்து கண்டிப்பா ஓட்டப்பந்தயம் நடக்கிற இடம் கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்ம இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம பசங்களையும் பிடிச்சி தள்ள மாட்டோம். இந்த மாதிரி ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கிற இடத்துக்கு போட்டிக்கு தயார் பண்ற மாதிரி அவங்க மனநிலையை வந்து எல்லாத்துலயும் நீ தான் ஜெயிப்ப, எல்லாத்துலயும் நீ தான் தோப்ப அப்படிலாம் நம்ம பண்ண மாட்டோம். இது வந்து என்ன சொல்லலாம் இதுக்கு பதிலா அப்படின்னு சொன்னாக்க, சரி நீ செய்யறதும் நல்லா சிறப்பாக தான் செய்யற, ஆனா முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, நீ முன்னேறலாம். அப்போ அந்த குழந்தை நான் என்ன முன்னேறணும் அப்படின்னு கேட்கிற அந்த இதுக்கு கொண்டு வந்துட்டோம்னாக்க கண்டிப்பா முன்னேற்றத்தை எப்பாவது பகிர முடியும். அவங்களும் அதை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அது இல்லாம நம்ம வந்து ஒரு போலியான அவங்க ஆணவத்தை வளர்க்கக்கூடிய விஷயத்தையோ இல்ல அவங்களுடைய ஆற்றலை குறைக்கக்கூடிய விஷயத்தையோ சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. பெற்றோர்களுக்கு அவங்க குழந்தை என்னத்தை சாப்பிட்றாங்க என்னத்தை சாப்பிட மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கவலை. இதை சாப்பிடணும், அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா குண்டாயிடுவ, அதை சாப்பிட்டா அப்படியே ஆயிடுவ, இதுல கொழுப்பு இருக்கு, இதுல நமக்கு என்னெல்லாம் சொல்லிக்கணுமோ அதெல்லாம் நம்ம குழந்தைங்கள்ட்ட சொல்லுவோம். சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, காய்கறி சாப்பிட மாட்டாங்க, பழம் சாப்பிட மாட்டாங்க. விடுங்க, அவங்களுக்கு என்னைக்கு அது புரியுதோ காய்கறியில சத்து இருக்கு, பழம்ல சத்து இருக்கு, இல்ல இறைச்சியில சத்து இருக்குன்னு அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்களோ இன்னைக்கு சாப்பிட்டு போட்டோம் இல்லையா? நம்ம அதை பிடிச்சி என்ன நாக்குக்கு எது சுவையோ அதுதான் சாப்பிடுவோம். இதுதான் மனித இயல்பு. இதை புரிஞ்சுட்டோம்னா குழந்தைங்களும் மனிதர்கள், நமக்கு கட்டுப்பாட்டுல இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கலீல் கிப்ரான் என்ன சொல்றாருன்னா, உன் குழந்தைகள் வந்து உன்னுடைய குழந்தைகள் இல்ல, இந்த உலகத்தோட குழந்தைகள் உன் வழியா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். குழந்தைங்களை திட்டுறது இருக்குல்ல, இருக்கிறதுலயே மோசமான இது.
உங்ககிட்ட 1,00,000 தடவை சொல்லியாச்சு, நீ இதெல்லாம் திருந்தவே மாட்ட, இப்படிலாம் திட்டுவோம்ல. அப்புறம் வந்து நீ வந்து சரி செய்யறது சரியே கிடையாது, நீ இப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு முத்திரையை குத்துறது. இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. என்ன செய்யணும் அப்படின்னாக்க எடுத்து சொல்லணும் அவங்களுக்கு, இப்படி செஞ்சா இதோட விளைவு வந்து இப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த விளைவை புரிஞ்சுட்டு அவங்க மாற்றம் வந்ததுன்னா சரி. இது வந்து இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு 1,00,000 தடவை சொல்லியாச்சு, 100 தடவை சொல்லியாச்சு, 1000 தடவை சொல்லியாச்சு, நீ கேட்கவே மாட்ட, ஏன்னா நீ இப்படிதான், ஓ நான் இப்படிதானா அப்படின்னு அந்த குழந்தை புரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அப்படிதான் இருக்கும். குழந்தைங்கள்ட்ட இன்னும் சொல்லக்கூடாத விஷயம், நீ என்னை வருத்தப்பட வச்சுட்ட, நான் உன்னால வருத்தத்துல இருக்கேன், நான் கோச்சிட்டேன் உன் மேல, அப்புறம் வந்து நீ வந்து என்னை வேதனைப்பட வச்சுட்ட. ஒரு இது வந்து என்ன ஆகும், உளவியல் தாக்கத்துல ஒரு கில்ட் கான்சியஸ்னஸ், அதாவது ஒரு குற்ற உணர்வை வந்து தூண்டி அவங்களோட வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு, அதாவது மாற்றக்கூடிய அப்படின்னா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். இதுக்கு பதிலாக என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? நீ பண்றது வந்து சரியில்லைப்பா, எனக்கு கவலையா இருக்கு உன்னோட செய்யற வேலை, அதனால கொஞ்சம் வேற மாதிரி பண்ணு இதை பிற்காலத்துல அப்படின்னு சொன்னாக்க, ஓ இதுல ஏதோ மாத்திக்கணும் போல இருக்கு, அதான் நம்ம அப்பாவோ அம்மாவோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் மாத்திப்பாங்க. அப்புறம் பொதுவா அப்பா அம்மா எல்லாம் சொல்றது வந்து, பையங்க இப்படி பண்ண மாட்டாங்க, பெரிய பசங்க இப்படி பண்ண மாட்டாங்க, பெரிய பொண்ணுங்க இப்படி பண்ண மாட்டாங்க, அவங்கள ஏன் பெரிய பொண்ணோ பெரிய பையனா ஆக்கணும், என்ன வயசுல இருக்காங்களோ அந்த வயசுல இருக்கட்டும், அந்த வயசுல அப்படிதான் இருப்பாங்கன்னா அது இருக்கணும், நம்ம முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் சில பேர் வந்து சட்ட திட்டங்கள், சமூக ஒழுக்கங்கள்லாம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதுல வந்து இந்த வீட்டுல இருக்கணும்னா நீ இப்படிதான் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சட்டங்கள்லாம் இருக்கும். சில பேர் அதை கடுமையா சொல்றதும் உண்டு, குழந்தைங்களை பிடிச்சி அடிக்கிறதும் உண்டு, திட்டுறதும் உண்டு. இதெல்லாம் வந்து உளவியல் ரீதியா ரொம்பவே அவங்கள பாதிக்கக்கூடிய விஷயங்கள். பிற்காலத்துல இதனால அவங்க செயல்பாடுல வந்து எங்க போனாலும் அங்க ரூல்ஸ் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த டைம் எடுத்துப்பாங்க. அந்த நேரம் வந்து அவங்களோட வாழ்க்கையில ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. சரி, சில பேர் அந்த காலத்துல நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம்னா, எங்க அப்பா அம்மா சொல்றத அந்த காலத்துல நீங்க எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி எல்லாம் வந்து உங்க பசங்க இருக்க முடியாது. நீங்க வந்து அந்த ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க பசங்க வந்து வேற வருஷத்துல இருக்காங்க, இது வேற காலம். அப்போ வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த காலத்துல என்ன நடக்குதோ அதான் பார்ப்பாங்க. நம்ம மொபைல் போன்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தோம்னா, ஆனா நம்ம பசங்க எல்லாம் பார்ப்பாங்க. சாப்பாடே மொபைல் போன் இல்லாத சாப்பிட மாட்டாங்க என் பசங்க. இருந்தாலும் என்ன செய்ய, நான் மொபைல் போன் வச்சுட்டு சாப்பிடல, நீ ஏன் சாப்பிட்றேன்னா, என் காலத்துல மொபைல் போனே கிடையாது, டெலிஃபோனே கிடையாது. அப்போ நான் அதை பத்தி பேச முடியாது இல்லையா? இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு இது, நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருக்கேன் அப்படிங்கிறது. அது மாதிரி சில பேர் தன்னையே ஒப்பிடுவாங்க. நீ உன் அம்மா மாதிரி இருக்க அப்படிம்பாரு அப்பா, அப்பா மாதிரி இருக்கேன்பாரு அம்மா. இதுவும் தேவையில்லாத ஒன்று. ஏன்னா யார் மாதிரி இருந்தா என்ன, அப்பா மாதிரி அம்மா மாதிரி இல்லாத குழந்தை வேற எப்படி இருக்கும்?
அதோட செயல்பாட்டை தான் சொல்லணுமே தவிர எப்படி இருக்கு அப்படின்னு இல்லை. செய்யற செயல் வந்து திருந்தணும் அப்படின்னாக்கா தவறெல்லாம் பண்ணி பார்ப்பாங்க, வேணும்ட்டு பண்ணி பார்ப்பாங்க. வேணும்னு தவறு பண்ணி அது தப்புன்னு சொன்னாக்க ஓ திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியும். அவங்களோட புரிதலுக்கு பிளே வேலாம் கத்துக்கிறது ஒரு விளையாட்டுத்தனமா செய்வாங்க தவறெல்லாம். சில பேர் ரசிக்கவும் செய்யணும் அதை. சில பேர் கம்பேர் பண்றது, நீ உன்னோட அண்ணா மாதிரி இல்லை, தம்பி மாதிரி இல்லை, அக்கா மாதிரி இல்லை, பக்கத்து வீட்டு பையன் பொண்ணு மாதிரி இல்லை, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு பிறப்பும் ஒவ்வொரு உயிரும் தனித்துவமானது. அதனால இன்னொருத்தர மாதிரி எல்லாம் இருக்க தேவையில்லை. இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்க தவறோ தவிர அந்த குழந்தையோட தவறு இல்லை. யார மாதிரியும் காப்பி கேட்டெல்லாம் இருக்க வேணாம். அது குழந்தை வந்து எப்படி தான் இருக்குதோ அது மாதிரியே இருக்கலாம். அது செய்யற செயல்கள்ல ஏதாவது மாற்றங்கள் தேவை அப்படின்னாக்கா அந்த மாற்றங்கள் என்னங்கிறத மட்டும் சொல்லி அதை திருத்த பாருங்க. அதை வந்து தயவு செஞ்சு இன்னொருத்தர் கூட ஒப்பீடு செய்யாதீங்க. குழந்தைகளுக்கு நேர நாம பெரியவங்க எந்த தவறும் செய்யாம இருக்கணும். அவங்கள என்ன செய்யாத அப்படின்னு சொல்றோமோ, சண்டை போடாதேன்னு சொன்னா நம்ம சண்டை போடக்கூடாது. அவங்கள வந்து கத்தாத அப்படின்னு சொன்னோம் நம்ம கத்தக்கூடாது. அவங்கள வந்து எதிர்த்து பேசாத அப்படின்னா நம்ம அவங்களுக்கு நேரம் அதை செய்யக்கூடாது. குழந்தைங்க கெட்டதை பேசாது, மறுபடியும் சொல்றேன், கேட்டதை தான் பேசும். மாதிரி குழந்தைகிட்ட நீ பொய் சொல்றதுல கெட்டிக்காரன் இல்லை கெட்டிக்காரி அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஒருவேளை அது ஒரு இந்த வாழ்தலுக்கு தேவையான ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை மனசுல உளவியல் ரீதியான தாக்கம் வரத்துக்கான விளைவை ஏற்படுத்தும். இதெல்லாம் பத்தி யோசிக்க உனக்கு வயசு இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. அப்போ ஓ வயசு பெருசானா இன்னும் நிறைய யோசிக்கலாம் போல இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறதுக்கு ஒரு வயசு இருக்கு போல இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை நம்ம கொடுக்க கூடாது நம்ம பிள்ளைங்களுக்கு. நல்லா பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஏதாவது ஒண்ணு செய்யுதுன்னா அந்த வீட்டுல இருக்கிற யாரோ அதை செஞ்சிருக்காங்க, இல்ல அது மாதிரி அந்த சிந்தனை இருக்கு, இல்ல அந்த பேச்சு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாம குழந்தைகள் தானா எதையும் செய்யாது. குழந்தைகளோட மனநிலை அவங்க வந்து யாரை ரொம்ப விரும்பி பாக்குறாங்களோ, ரசிச்சு பாக்குறாங்களோ, அவங்களோட செயல்பாடுகள், அவங்களோட எண்ண அலைகளை வெளிப்படுத்தும்படியா தான் குழந்தைங்க நடந்துப்பாங்க. அதனால குழந்தைங்க வந்து it's a mirror reflection of வீட்டில் இருக்கிறவங்க. அதனால நம்ம வந்து நம்ம மாத்தி இருந்தோம்னா குழந்தைகள் தன்னால அவங்களுக்கு புரிஞ்சல் இதெல்லாம் சரியாயிடும். உங்க வீட்டில் நீங்க நல்லா செஞ்சு பாருங்க, குழந்தைங்களாமும் எல்லாம் நல்லதே செய்யும். நீங்க அன்பா இருங்க எல்லார்கிட்டையும், குழந்தைங்களும் அன்பா இருக்கும். கதை கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த கப்பு கதை. அப்பாவுக்கு அம்மா வெளியே அனுப்பிச்சிட்டு பவுல்ல சாப்பாடு கொடுப்பேன்னு சொன்னதுக்கு ஒரு குழந்தை செஞ்சுதான், நான் உனக்கு இந்த கிண்ணத்தை தயார் பண்ணிட்டு இருக்கேன், நீ வயசான உனக்கு நான் கொடுக்கணுமே. அது மாதிரிதான் குழந்தைங்க வந்து என்னைக்கும் கெட்டதை பேசாது, கேட்டதை தான் பேசும். சரி, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கு நேர பேசக்கூடாதது, பேசக்கூடியது, செய்யக்கூடாதவை, செய்யக்கூடியவை, இது பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா உங்க கருத்தை வந்து பின்னூட்டத்துல இடுங்க, நான் கண்டிப்பா போய் படிக்கிறேன். இந்த மாதிரி வேறொரு பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.